ஸோ TNEB தமிழக மின்சார வாரியத்திலேருந்து பார்த்தீங்கன்னா புதிய வேக்கன்சி அஃபீஷியல் நோட்டீஸ் ரிலீஸ் பண்ணிட்டாங்க. ஸோ இந்த வேக்கன்சி பார்த்தீங்கன்னா புதிய வேக்கன்சி. ஏற்கனவே பார்த்தீங்கன்னா வந்து தமிழ்நாடு மின்சார வாரியம் மூலமாக பார்த்தீங்கன்னா டிஎன்பிஎஸ்சி நான் இன்டர்வியூ போஸ்ட்டுக்கு AE vacancy வந்து ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. அது வந்து செப்பரேட் வேக்கன்சி. இந்த வேக்கன்சி பார்த்தீங்கன்னா தமிழக மின்சார வாரியத்திலேருந்து புதுசாக எஸ்டர்டே பார்த்தீங்கன்னா அந்த அஃபீஷியல் நோட்டீஸ் வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. இந்த வேக்கன்சி பார்த்தீங்கன்னா ஏற்கனவே ரிலீஸ் பண்ண டிஎன்பிஎஸ்சி சிடிஎஸ் நான் இன்டர்வியூ போஸ்ட்டோட இந்த வேக்கன்சி ஆட் பண்ண வாய்ப்பு இருக்குது. அல்லது பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் இயர் இந்த வேக்கன்சி வந்து கண்டிப்பாக டிஎன்பிஎஸ்சி சிடிஎஸ் நான் இன்டர்வியூ போஸ்ட்டுக்கு வேக்கன்சி ரிலீஸ் பண்ண அதிக வாய்ப்பு இருக்குது. ஸோ எந்தெந்த போஸ்ட்டுக்கு பார்த்தீங்கன்னா அசிஸ்டன்ட் இன்ஜினியர் டோட்டலாக பார்த்தீங்கன்னா ஒரு 600 வேக்கன்சி வந்து புதுசாக அப்டேட் பண்ணியிருக்காங்க. ஸோ ஏற்கனவே பார்த்தீங்கன்னா ஒரு 600 வேக்கன்சி வந்து ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. இந்த டைம் பார்த்தீங்கன்னா ஸோ புதுசாக 600 வேக்கன்சி ஆட் பண்ண போகிறாங்க. ஸோ இந்த புதுசாக 600 வேக்கன்சி பார்த்தீங்கன்னா ஏற்கனவே ரிலீஸ் பண்ண டிஎன்பிஎஸ்சி சிடிஎஸோட ஆட் பண்ணுவாங்களா அல்லது பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் இயர் ரிலீஸ் பண்ணுவாங்களாங்கிறது அப்கமிங்கில் கண்டிப்பாக அப்டேட் வரும். ஸோ இந்த இதில் பார்த்தீங்கன்னா அசிஸ்டன்ட் இன்ஜினியர் எலக்ட்ரிக்கல் பார்த்தீங்கன்னா மீண்டும் 200 வேக்கன்சி இருக்குது. ஸோ அதே போல் பார்த்தீங்கன்னா அசிஸ்டன்ட் இன்ஜினியர் மெக்கானிக்கலுக்கு 150 வேக்கன்சி. ஏற்கனவே பார்த்தீங்கன்னா மெக்கானிக்கலுக்கு டிஎன்இபிலேருந்து வேக்கன்சியே ரிலீஸ் பண்ணவே இல்லை. கண்டிப்பாக இந்த 150 வேக்கன்சி பார்த்தீங்கன்னா ஏற்கனவே ரிலீஸ் பண்ண டிஎன்பிஎஸ்சி சிடிஎஸ் நான் இன்ட்ரி போஸ்ட்டோட ஆட் பண்ணலாம். அல்லது பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் இயர் கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா வேக்கன்சி ரிலீஸ் பண்ண அதிக வாய்ப்பு இருக்குது. அதே போல் பார்த்தீங்கன்னா சிவிலுக்கு வந்து டோட்டலாக ஒரு 12 வேக்கன்சி, அதே போல் பார்த்தீங்கன்னா இன்னொரு 16 வேக்கன்சி. ஸோ அதே போல் இன்னொரு லிஸ்ட்டும் இருக்குது. இந்த லிஸ்ட்டில் பார்த்தீங்கன்னா சிவிலுக்கு ஒரு 8 வேக்கன்சி, எலக்ட்ரிக்கலுக்கு ஏற்கனவே 200 வேக்கன்சி ப்ளஸ் 139 வேக்கன்சி. ஸோ டோட்டலாக பார்த்தீங்கன்னா 339 வேக்கன்சி வந்து எலக்ட்ரிக்கலுக்கு மட்டுமே இருக்குது. இது வந்து செப்பரேட் லிஸ்ட்டு. ஸோ அதே போல் பார்த்தீங்கன்னா மெக்கானிக்கலுக்கு ஏற்கனவே பார்த்தீங்கன்னா 150 வேக்கன்சி ப்ளஸ் 114 வேக்கன்சி. ஸோ இந்த நோட்டிஃபிகேஷன்லேயே பார்த்தீங்கன்னா லாஸ்ட்டில் பாருங்கள் இருக்குது. ஸோ இந்த இதில் லாஸ்ட்டில் பாருங்கள் கொடுத்துருக்காங்க 114 வேக்கன்சி. ஸோ டோட்டலாக பார்த்தீங்கன்னா TNEB வேக்கன்சிலேருந்து அசிஸ்டன்ட் இன்ஜினியர் போஸ்ட்டுக்கு மட்டுமே ஒரு 600 வேக்கன்சி இருக்குது. இந்த 600 வேக்கன்சி பார்த்தீங்கன்னா டிஎன்பிஎஸ்சி தான் வந்து டிசைட் பண்ணும். ஸோ எப்படி டிசைட் பண்ணுன்னா ஏற்கனவே நோட்டிஃபிகேஷன் ரிலீஸ் பண்ண டிஎன்பிஎஸ்சி அசிஸ்டன்ட் இன்ஜினியர் நான் இன்ட்ரியோட ஆட் பண்ணலாமா அல்ல கண்டிப்பாக வந்து நான் இன்ட்ரியோடு தான் ஆட் பண்ணுவாங்க. அது வந்து இப்போயே ஆட் பண்ணுவாங்களா இல்லை நெக்ஸ்ட் இயர் ஆட் பண்ணுவாங்கங்கிறது டிஎன்பிஎஸ்சி விரைவில் வந்து அப்டேட் பண்ணுவாங்க. ஸோ இது போல் தான் பார்த்தீங்கன்னா லாஸ்ட் டைம் வந்து ஒரு 2 மந்த் முன்னாடி வேகன்சி வந்து டிஎன்பிலேருந்து ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. அதே போல் நோட்டிஃபிகேஷன் ரிலீஸ் பண்ணிட்டாங்க. ஸோ இது பார்த்தீங்கன்னா அப்கமிங் அப்டேட் வரும். இந்த இன்ஃபர்மேஷனை ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள்.